கனா டிவி நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னு 48வது சென்னை புத்தக கண்காட்சி தாங்க 2025 பிரம்மாண்டமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த புத்தக கண்காட்சியில் நீங்கள் புக்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் உள்ளே வந்து பாருங்கள். கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட ஸ்டால் இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சமான பதிப்பகத்தோட புக்கு இங்கே கண்டிப்பாக உங்களுக்கு மினிமம் 10% பார்த்தீங்கன்னா தள்ளுபடி கிடைக்கும். குறிப்பாக cinema சம்மந்தமான புக்ஸ்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா ஸ்டால் நம்பர் 271, 272 வஉசி பாதைக்கு வாங்க. அங்கே சினிமாவுக்காக பிரத்யேகமாக அருமையான புத்தகங்கள், நிறைய ரேர் கலெக்ஷன் புக்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. Pure cinema அப்படின்னு சொல்லக்கூடிய சென்னையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வந்து 17 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு அமைப்பினிலிருந்து பேசா மொழி இது மாதிரி பிரபலமான உங்களுக்கு பிடிச்சமான புத்தகங்களை நீங்கள் அந்த பதிப்பகத்தில் வாங்க முடியும். குறிப்பாக இங்கே நீங்கள் வரும்பொழுது 7வது பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 7வது பாதை தான் வஉசி பாதை. அங்கே உள்ளே வந்தீங்கன்னாக்கா 271, 272 பேசாமொழி பதிப்பகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு cinema சம்மந்தமான புக்ஸ் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் சஜஷன் பண்ணுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சினிமாவில் அசிஸ்டண்டாக ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய தம்பிகள் அப்படின்றதுனால உங்களுக்கு என்ன புத்தகம் எப்படி படிக்கணும், யார் யாருக்கு எங்கெங்கே படிக்கணும் அப்படின்ற எல்லா புக்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா கலெக்ஷன் உங்களுக்கு சூப்பராக அங்கே எடுத்து தராங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே அந்த பேசா மொழியினுடைய நிறுவனர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அங்கேயே இருக்கார். உங்களுக்கு சப்போஸ் இந்த புத்தகம் படிக்கலாமா வேணாவா, எந்த புக்கை நான் படிக்கணும், நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு ஒளிப்பதிவாளர், நான் என்ன புக்கு படிக்கணும், நான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எடிட்டிங் துறையில் போக போகிறேன், நான் என்ன படிக்கணும், நான் காலேஜில் விஸ்காம் படிச்சிருக்கேன் சார், எனக்கு ஸ்டோரி எழுதணும் ஐடியா இருக்குது, நான் என்ன புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாக்கா சஜஷன் உங்களுக்கு பண்ணுறாங்க. ஒரு புக் ஆஃப் காம்போ சொல்லுவாங்க. அந்த காம்போ புக்கை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னாக்கா நீங்கள் காலேஜில் போய் படிக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இங்கே சுருக்கமான முறையில் ஆழமான முறையில் கொடுத்துட்ருக்காங்க. குழந்தைகளுக்கான புத்தகம், சினிமாவை எப்படி நம்ம பார்க்க வைக்கணும், குழந்தைகளை சிறுவர்களுக்கான சினிமாவை எப்படி பார்க்கணும், நாவல்கள், அது மாதிரி நிறைய புத்தகங்கள் உங்களுக்கு சஜஷனில் சொல்லிட்டு இருக்காங்க. எங்கே போனீங்கனாலும் புத்தகத்தை எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பில் கவுண்டருக்கு வர வேண்டியிருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. உள்ளே போயிட்டு புத்தகத்தை பற்றி கேட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த புக்ஸை வாங்கினால உங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்றது வரைக்கும் டீட்டெயிலாக சொல்லி தான் பார்த்தீங்கன்னா புக் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு தடவை நீங்கள் நம்ம புத்தக கண்காட்சிக்கு வரீங்கன்னா மறக்காமல் ஸ்டால் நம்பர் 271, 272 பேசாமொழி பதிப்பகம் வந்துட்டு போங்க. அங்கே வந்தீங்கன்னாக்கா சினிமாவில் இருக்கக்கூடிய A to Z எல்லா சம்மந்தப்பட்டமான டெக்னிக்கல் புக்கு மட்டும் இல்லாமல் நாம் ரெகுலராக பார்க்குற சினிமாவை மாற்றி நம்ம எப்படி சினிமாவை பார்க்கலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக இதை வந்து cinema துறையில் ட்ரை பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் சினிமாவை பார்க்கணும்னு நினைக்கிற நம்மளை மாதிரி ஆட்களுக்கு கூட பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது ஒரு பிரம்மாண்டமான ஒரு மேடை அப்படின்னு சொல்லலாம். புத்தகங்கள் குவிச்சு வச்சுருக்காங்க. மக்கள்லாம் அவ்வளோ அழகாக விரும்பி கேட்டு பொறுமையாக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. வாங்க, உங்களுக்கு 10% கண்டிப்பாக மினிமம் தள்ளுபடி இருக்குது. 271, 72 வஉசி பாதைக்கு வாங்க.